டிரைவர் முதல் டாக்டர் வரை பல்வேறு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு முதல் MBBS படித்தவர்கள் வரை நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ECHS முன்னாள் படை வீரர் பங்களிப்பில் சுகாதார திட்ட நிறுவனமான ECHS நிறுவனத்திலிருந்து DEO, driver, nurse, doctor உட்பட பல்வேறு பிரிவுகளில் மொத்தமாக 110 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 32 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பிலும் சலுகையானது வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பிலிருந்து MBBS படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கலாம். அந்தந்த பணியிடத்திற்கு ஏற்றவாறு கல்வி தகுதி பெற்றவர்கள் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் echs.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்தை echschennai@gmail.com என்ற முகவரிக்கு இமெயில் மூலமும் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ஜூன் 9ஆம் தேதி. இது ECHS இருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு. டிரைவர் முதல் டாக்டர் வரை மொத்தமாக 110 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது.